அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் வக்ரகதியில் திரும்புவதால் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக செயல்படக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே வேளையில் வித்யா கரகரான புதன் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக பார்க்கக்கூடிய வித்யா கரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலுவிழந்த அமைப்பில் நீச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அவர் இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் உறுதியாக சுகஸ்தானத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க மார்ச் ஒன்பதாம் தேதி முதல். எனவே நன்மை நிறைந்த பல வாய்ப்புகள் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதோடு அதிரடியான பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான ரெட்டிப்பு நன்மை உறுதியாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். லாபஸ்தானத்தை அவர் மட்டும் பார்க்கவில்லை, அவருடன் இணைந்து மொத்தமாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ஆறு கிரகநிலைகள் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் இணைந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். எளிதில் முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் கடினமாகவும் சிக்கல் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உருவாகும். ஆனால் அதே சமயம் புதன் சாதகமாக வலம் வரும்போது மிக பெரிய அளவில் சிக்கல் நிறைந்த விஷயங்களை கூட எளிதில் சிறப்பாகவும் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோகம் உங்களை தேடி வரும். அந்த வகையில் பார்க்கும்போது தற்போது சாதகமான அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அது மட்டுமல்லாது புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது.
இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கிறார் புதன். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிறைவாகவே விருச்சக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த சூழலை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் சற்று சாதகமாக சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே தடையில்லாமல் அலைச்சல் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. வருமானம் திருப்திகரமாக அமையும். செலவுகள் சற்று அதிகரித்தாலும் கூட கடன் வாங்காமலே செலவுகளை சமாளிப்பதற்கான வாய்ப்பும் உபரி வருமானம் அதிகரிப்பதற்கான நல்ல சூழலையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்களை தடையில்லாமல் செய்வதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைத்தபடியே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான வாய்ப்பை லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி பகவானும் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைய இருப்பதால் இந்த தருணத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சக்திக்கு மீறிய பொறுப்புகளை கையாண்டாலும் கூட அவற்றை சிறப்பாக சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல சூழல் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக தற்காலிகமாக பல்வேறு வகையான பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணி நிரந்தரமாக கூடிய வகையில் நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்பட்டு இருந்த பல்வேறு வகையான தடை தாமதம், சிக்கல் போன்றவற்றில் நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் உறுதியாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் சற்று சாதகமாக அமையும். கடினமாக இருந்த சூழல்கள், நியாயமற்ற போட்டிகள் போன்றவை விலகி சவால் நிறைந்த விஷயங்கள் அனைத்தையும் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக மாற்ற முடியுங்க. இடைத்தரகர்கள் பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நல்ல தீர்வு காணப்படும். கடனுக்காக சரக்குகளை அனுப்பி கொடுக்கல் வாங்கலில் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்தித்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு சாதகமான அமைப்பில் பல கிரகநிலைகள் வலம் வரும் போது வித்யாகாரகரான புதனும் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக நுணுக்கமாக கலைத்துறை ரீதியான பணிகளை கையாளுவதால் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. வருமானம் ஒரே சீராக அமையக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் அரசுகளின் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு தசாபதிகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைத்தபடியே பல சாதனைகளை பெறுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக கடினம், சாதகமற்ற சூழல் என்று இருந்த நிலையில் நல்ல மாற்றம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. சக கட்சிக்காரர்கள் மற்றும் மேலிட தலைவர்கள் அனைவரின் நம்பிக்கைக்கும் மிக சாதகமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதால் நல்ல முன்னேற்றம் கட்சியில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்க முடியுங்க. நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வில் எளிதில் வெற்றி கிடைக்கும். பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய பக்கபலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அமைவது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அனுகூலமாக பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கலாம். கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக ஏற்படுத்தி காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாகவே தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.